ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
பீகாரில் நாற்பது ஆண்டு கால போராட்டங்களுக்கு பின் C A A மூலம் இந்திய குடியுரிமை பெற்றார் ஒரு பெண். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் பீகாரைச் சேர்ந்த சுமத்ரா பிரசாத் ஐந்து வயதில் தன் அத்தையுடன் அப்போதிருந்த கிழக்கு பாகிஸ்தானுக்கு சென்றார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு அந்த பகுதி வங்கதேசம் என தனி நாடாக உருவானது. இதையடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு நாடு திரும்பிய சுமத்ரா பீகாரின் கட்டஹார் மாவட்டத்தில் குடும்பத்துடன் வசித்து வந்துள்ளார். அதன்பின் திருமணமாகி மூன்று பெண் குழந்தைகள் மற்றும் தனது கணவருடன் சிறிய மளிகை கடையை நடத்தி வந்துள்ளார் சுமத்ரா. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தனது கணவர் இறந்த பின் அந்த கடையை சுமத்ரா பிரசாத் நடத்தி வருகிறார். உள்ளூர் மக்கள் அவரை வங்கதேசம் செல்லும்படி கூறி வந்தனர். இந்நிலையில் கடந்த ஆண்டு தனது விசாவை புதுப்பிக்க கொல்கத்தா சென்ற சுமத்ராவுக்கு C A A எனப்படும் குடியுரிமை திருத்தச் சட்டத்தின் கீழ் இந்திய குடியுரிமை பெறலாம் என்ற தகவல் தெரிய வந்தது. இந்த சட்டத்தின்படி வங்கதேசம், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் ஆகிய நாடுகளில் சிறுபான்மையினராக இருக்கும் ஹிந்து, கிறிஸ்தவர், சீக்கியர் உள்ளிட்டோர் நாடு திரும்பினால் இந்திய குடியுரிமை வழங்கப்படுகிறது. இதை அறிந்து குடியுரிமை கேட்டு சுமத்ரா விண்ணப்பித்தார். விசாரணைகளுக்கு பின் தற்போது அவருக்கு இந்திய குடியுரிமை கிடைத்துள்ளது. பீகாரில் இந்த சட்டத்தின் கீழ் குடியுரிமை வழங்கப்படுவது இதுவே முதல் முறை. இதற்காக பிரதமர் நரேந்திர மோடிக்கும் மத்திய அரசுக்கும் சுமத்ரா பிரசாத் நன்றி தெரிவித்துள்ளார். இதனால் தனது நாற்பது ஆண்டு கால விசா புதுப்பிக்கும் போராட்டங்களுக்கு முடிவு ஏற்பட்டுள்ளதாக சுமத்ரா கூறியுள்ளார்.